இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சுவாமி அபிஷேகத்திற்கு erumai பாலை ஏன் உபயோகப்படுத்துவது இல்லை, பசும்பாலை மட்டுமே உகந்ததாக சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். பால் என்று வந்துவிட்டாலே ஆட்டுப்பால், பசும்பால், erumai மாட்டுப்பால் என்று இந்த மூன்று பால்களையுமே மனிதன் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. இவை மூன்றையும் நாம் ஒப்பிடும் பொழுது ஒரு மருத்துவவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது பசும்பாலை விடவே இந்த எருமைப்பால் என்பது மிகவும் ஸ்பெஷலாகவே பார்க்கப்படுகிறது. எருமைப்பாலினால் நிறைய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்றா. அதுல கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்றா. அந்த கொலஸ்ட்ரால் நம்முடைய உடம்பிற்கு தெம்பினை தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் பார்த்தோம்னா ஆட்டுப்பாலையும் மிகவும் வலிமை மிகுந்ததாகவும் சொல்கிறார்கள். ஆனால் இந்த பசும்பாலை மட்டுமே இறைவனினுடைய அபிஷேகத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்களே, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இறைவனுக்கு அபிஷேகம் என்று வரும் பொழுது, இறைவனுக்கு நாம் ஒரு பொருளை அர்ப்பணிக்கும் பொழுது இந்த உலகத்திலேயே மிகவும் பரிசுத்தமான பொருள் எதுவோ அதைத்தான் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதுல குறிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எருமைப்பாலை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லவில்லை, எருமைப்பாலை விட பசும்பால் தான் மிகவும் உகந்தது என்று சொல்கிறார்கள். ஒரு சில இடங்களிலே விதிவிலக்கு என்பதும் உண்டு. அதாவது பசும்பால் கிடைக்காத பட்சத்திலே அடுத்ததாக இரண்டாவது பட்சமாக மகிஷம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மகிஷம், அதாவது இந்த எருமையினுடைய பாலையும் உபயோகப்படுத்தலாம் என்கின்ற ஒரு சில விதிவிலக்குகளும் ஆலயங்களிலே உண்டு. ஆனால் மறுபடியும் கவனிக்க வேண்டும், பசும்பால் கிடைக்காத பட்சத்திலே பசும்பால் தான் மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்றா. ஏன்னு சொன்னா இந்த பசுமாடு என்பதுதான் மிகவும் பரிசுத்தமான ஒரு விலங்காக பார்க்கப்படுகிறது. இப்படி யோசிச்சு பாருங்களேன், பசுமாட்டினுடைய கழிவு ஆன அந்த பசுவினுடைய மூத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கோமூத்திரமாகட்டும், அந்த சாணமாகட்டும், அந்த கோமியமாகட்டும், இவையே சுத்தத்தினை தருகின்றன அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பசுவிடமிருந்து வரக்கூடிய அந்த பால் என்பது மிகவும் சுத்தம் தானே. ஆக மிகவும் சுத்தமான ஒரு விஷயத்தை தான் நாம் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்பதால் அந்த காரணத்தினால்தான் பசும்பால் என்பது மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த பசும்பாலிலே கூட காராம்பசுவினுடைய பால்னு சொல்லுவா. அந்த காராம்பசுவினுடைய பால் தான் இறைவனுடைய அபிஷேகத்திற்கு மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்றா. இது என்ன காராம்பசுன்னு சொன்னா, அந்த பசுவினுடைய அந்த காம்பு இருக்கு இல்லையா, மடியினுடைய காம்புகள் கருமை நிறமாக இருக்கும். அந்த எந்த பசுமாட்டினுடைய அந்த மடியினுடைய காம்புகள் கருமை நிறமாக இருக்கிறதோ அதைத்தான் காராம்பசு என்று சொல்வார்கள். அந்த காராம்பசுவினுடைய பால் தான் இறைவனுடைய அபிஷேகத்திற்கு மிகவும் உகந்தது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றார். நம்முடைய வேதத்திலேயே பார்த்தோம்னா இதற்கு ஆதாரம் என்பது உண்டு. அங்க எப்படி சொல்லி இருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாதா ருத்ரானாம் துஹிதா வசூனாம் ஸ்வசாதித்யானாம் அமிர்தஸ்ய நாபிகி அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியமானது சொல்றது. இதற்கு என்ன சார் அர்த்தம்னு சொல்லி பார்த்தோம்னா, மாதா ருத்ரானாம்னு சொல்றது. ருத்ரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஏகாதச ருத்ரர்கள் என்று சொல்லுவார்கள். அதாவது 11 வகையான ருத்ரர்கள் என்பது உண்டு. இந்த 11 ருத்ரர்களுக்கும் மாதாவாக, அதாவது தாயாராக இருக்கிறாராம் இந்த பசுமாடு என்பது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா துகிதா வசூனாம்னு சொல்றா. வசூன்னு சொன்னா அஷ்ட வசுக்கள் என்பார்கள். 8 விதமான வசு தேவதைகள் என்பது உண்டு. நம்முடைய வாழ்விலே வளங்களை தரக்கூடிய இந்த அஷ்ட வசுக்களுக்கும் துகிதான்னு சொன்னா குமாரத்தி, மகளாக இருக்கிறாராம் இந்த பசுமாடு என்பவர். அதற்கப்புறம் பார்த்தோம்னா சொசாதித்யானாம் அப்படின்னு சொல்றா. அதாவது துவாதச ஆதித்யர்கள் என்பது உண்டு, 12 ஆதித்யர்கள் என்பது உண்டு. இந்த 12 ஆதித்யர்களுக்குமே சகோதரியாக இருக்கிறாராம் இந்த பசுமாடு என்பவர். அதுக்கப்புறம் லாஸ்ட் லைன் எப்படி தெரியுமா சொல்றா? அமிர்தஸ்ய நாபிகின்னு சொல்றா. அதாவது அமிர்தம் என்பதுதான் இந்த உலகத்திலேயே மிகவும் சுத்தமான ஒரு விஷயம் சொல்றா. அந்த நாபிகின்னு சொன்னா நடுப்பகுதி என்று பெயர். அந்த அமிர்த குடத்திலே இருக்கக்கூடிய நடுப்பகுதியானது, பொதுவா ஒரு குடத்துல ஏதோ ஒரு திரவம் இருக்குன்னு சொன்னா மேலோட தங்கிடுச்சு, அது மேல நீர்த்த பகுதி தான்ப்பா மேல நிக்குதும்பா, அடியில பார்த்தோம்னா ரொம்ப கஷண்டு தான் தங்கிடுத்தும்பா. ஆனால் நடுவிலே இருக்கக்கூடியதுதான் மிகவும் உசத்தியான ஒரு பாகமாக பார்ப்பார்கள் அல்லவா? அப்படி அந்த அமிர்த குடத்திலேயே அந்த நாபி என்று சொல்லப்படக்கூடிய அந்த நடுபாகத்திலே இருக்கக்கூடிய அமிர்தமானது எவ்வளவு பரிசுத்தமோ அவ்வளவு பரிசுத்தமான ஒரு விஷயம்தான் இந்த பசுவினுடைய பால் என்பது. ஆக இந்த பசும்பால் என்பதுதான் இந்த உலகத்திலேயே இறைவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய திரவியங்களிலேயே மிகவும் உகந்ததாக, மிகவும் உசத்தியான ஒரு விஷயமாக. நம்ம என்ன அபிஷேகம் வேணா பண்ணலாம். பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம், சந்தன அபிஷேகம் பண்ணலாம், இளநீர் அபிஷேகம் பண்ணலாம். எந்த அபிஷேகத்தினை செய்தாலும் இந்த பால் அபிஷேகம் என்பது மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. அதிலும் அந்த பசும்பால், காராம்பசுவினுடைய பால் தான் மிகவும் உகந்தது என்று நம்முடைய தர்மசாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. அதற்கு என்ன காரணம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த பசுவினுடைய பால் தான் இந்த உலகத்திலேயே மிகவும் பரிசுத்தமான ஒரு விஷயமாக நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.